Hello friends, welcome to our Casual with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த எஸ்ஐஆர் சிறப்பு முகாம்கள் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஈஸியாக உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற முகாமில் கலந்துக்கின்னு நீங்கள் ஈஸியாக ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணலாம். அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே SIR form fillup பண்ணணும் அப்படின்ட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ அதில் நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கிறதுனால சிறப்பு முகாம்கள் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து வந்து நடத்துகிறாங்க. ஓகேவா, டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து நடத்துகிறாங்க. நீங்கள் உங்கள் ஊர் பிஎல்ஓ இருக்காங்க இல்லையா, அதாவது அந்த ஃபார்ம் இஷ்யூ பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு, அவங்கக்கிட்டேயே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எப்போ வந்து முகாம்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி. நான் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு சில டிஸ்ட்ரிக் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே ஓட்டு போடுவீங்களோ அங்கேயே வந்து சிறப்பு முகாம்கள் வந்து நடத்துகிறாங்க. அது ஒரு விஷயம். தேனி மாவட்டத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுதான் அந்த ஹெல்ப் டெஸ்க் கேம்ப் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த வாக்குச்சாவடி இதுலேயே வந்து பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தேனி மாவட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்கேயுமே வந்து தேடி அலைய தேவையில்ல. நீங்கள் எங்கே ஓட்டு போடுறீங்களோ அங்கே வந்து நீங்கள் வந்து போய் பண்ணிக்கலாம், அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தஞ்சாவூர்லேயும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. நாகர்கோவில், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் வந்து சொல்லியிருக்காங்க, ஏதாவது இந்த சனி ஞாயிறில் வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. இப்போது இந்த சனி ஞாயிறு போயிருக்கு இல்லையா, அடுத்த வீக்கெண்டுமே ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து பண்ணுறாங்க. முக்கியமாக இந்த சனி ஞாயிறில் தான் வந்து இந்த முகாம்கள் வந்து நடத்துகிறாங்க. நீங்கள் லோக்கல்லையே கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எங்கெங்கே நடக்குது அப்படின்ட்டு. அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் வைஸ் பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் வந்து ஓட்டு போடுறீங்களோ அங்கேயே வந்து நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி, அந்த சம்மந்தப்பட்ட வாக்குச்சாவடியில் உங்களுக்கு முகாம்கள் வந்து நடக்குது அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா 22/11 அடுத்த வாரமும் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமை காலைல 10 மணிலேருந்து 5 மணி வரலாம் அப்படின்ட்டு அதையுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்திலுமே வந்து சொல்லியிருக்காங்க, அந்தந்த முகாம்கள் வந்து நடக்கும். நீங்கள் வந்து டவுட் இருக்கிறவங்க தாராளமாக வந்து அந்த முகாமில் கலந்துக்கின்னு நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி அவங்ககிட்டயே கூட கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2002 ஓட்டர் லிஸ்ட்டு நம்மக்கிட்டே இருக்காது, ஆனால் ஆன்லைன்லலாம் டவுன்லோட் பண்ணலாம். அதை நான் எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். அண்ட் ஆன்லைன்லேயே எப்படி சப்மிட் பண்ணுறது ஃபார்மு அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். ஓகேவா, எப்படி ஃபில்அப் பண்ணுறதுன்னு செப்பரேட்டாக வீடியோஸுமே போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நீங்கள் நேர்லேயும் போயிட்டு அங்கேயே பார்த்து கூட ஃபில்அப் பண்ணி நீங்கள் அவங்ககிட்டே ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். சரிங்களா, எல்லாருதுமே கம்பல்சரி வந்து சப்மிட் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து நேம் வரும். ஓட்டர் லிஸ்ட்டில் நேம் வந்தால் தான் நீங்கள் 2026 ஓட்டுமே வந்து போட முடியும். சரிங்களா, முக்கியமாக தமிழ்நாடு ஃபுல்லாகவுமே வந்து போயிட்டு இருக்குது. இந்தியா ஃபுல்லாக ஒரு 11-12 ஸ்டேட்டில் இது வந்து போயிட்டு இருக்குது. அதனால் முக்கியமான இன்ஃபர்மேஷன் மஸ்ட்டாக வந்து எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.